ராமனின் வயது அவருடைய இரு மகன்களுடைய வயதுகளின் கூடுதலை போல் மூன்று மடங்காகும். ஐந்து ஆண்டுகள் கழித்து அவரின் வயது தனது மகன்களுடைய வயதின் கூடுதலை போல் இரு மடங்காகும் எனில் ராமனின் தற்போதைய வயது என்ன? ஓகேங்களா? இப்ப பார்க்கலாம். இப்ப யாரா இருக்காங்க பார்த்தீங்கன்னா ராமன் அவங்க இரு மகன்கள். ஓகேவா? ராமன் இரு மகன்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? ராமன் வயது இரு மகன்களுடைய வயதில் கூடுதல் போல மூன்று பங்கு, அது மூன்று மடங்கு. அப்ப இரு மகன்களோட கூடுதல் எவ்வளவு வச்சுக்கலாம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்ப எக்ஸ்ன்னு வச்சோம்னா மூன்று மடங்கு எவ்வளவு வரும்? மூணு எக்ஸ். கரெக்டுங்களா? ஓகே, இப்ப அடுத்து என்ன பண்ண போறோம்னா ஐந்து ஆண்டுகள் கழித்து, ஐந்து ஆண்டு கழித்துனா ஐந்து ஆண்டுகள் பிறகுன்னு அர்த்தம். ஓகேவா? பிறகு. ஸோ அப்ப என்ன பண்ணணும்? ஐந்து ஆண்டுகள் கூட்டணும். ஓகே, அப்ப அப்ப எப்படி இருக்குமா? அவரின் வயது தனதுடைய மகனுடைய வயதில் கூடுதலை போல இரு மடங்கு. ஓகேவா? ஸோ அப்ப இப்ப மகன்கள் கூடுதல் எவ்வளோ? எக்ஸ். ஓகேவா? அப்ப ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் எக்ஸ் பிளஸ் பத்து. சார் ஐந்து ஆண்டுகள் பிறகு தானே சார் ஈஸியா பத்து போறீங்க அப்படின்னா இங்க இரண்டு மகன்கள் இருக்காங்க. ஓகேவா? அப்ப இரண்டு மகன்கள் கூடுதல் வந்து எக்ஸ். அப்ப ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன ஆகும்? ரெண்டு பேருக்கும் அஞ்சு அஞ்சு வயசு கூடுமா? அப்ப எக்ஸ் பிளஸ் ஐந்து பிளஸ் ஐந்துன்னு வரும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்ப கூடுதல் நாற்பதுன்னு வச்சுக்கோ. கூடுதல் எவ்வளோ? நாற்பது. அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டு பேருக்கும் அஞ்சு வயசு கூட்டுமா? எவ்வளோ கூட்டணும்? பத்து தானே கூட்டும். ஸோ அதே கான்செப்ட் தான். அப்ப எக்ஸ், அப்ப இரண்டு மகன்களால என்ன பண்றோம்? பத்தை கூட்டுறோம். ஓகே, இப்ப எப்படி இருக்குமா? அவங்களுடைய மகன்களை போல இரு மடங்கு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இது இரண்டு மடங்கு ஆகும். எவ்வளவு வரும்? இரண்டு எக்ஸ் பிளஸ் பத்து. ஓகேங்களா? ஸோ அப்ப எழுதியாச்சு. இப்ப என்ன பண்ண போறோம்னா எனக்கு இந்த ரெண்டு எக்ஸ் பிளஸ் பத்தும் ரெண்டு எக்ஸ் பிளஸ் பத்து, ஓகேங்களா, இந்ததும் சமம். எனக்கு தற்போது வயசு எவ்வளோ? மூணு எக்ஸா. அப்ப தற்போதைய வயது மூணு எக்ஸ்னா ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு ஐந்தை கூட்டுவோமா? அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ அப்ப ரெண்டு எக்ஸ் பிளஸ் பத்து அப்படிங்கிறதும் இங்க த்ரீ எக்ஸ் வந்து எப்படி சொல்லுவோம்? த்ரீ எக்ஸ் பிளஸ் ஃபைவ் தானே சொல்லுவோம். அப்ப எனக்கு த்ரீ எக்ஸ் பிளஸ் ஃபைவும் இந்த டூ எக்ஸ் பிளஸ் பத்து எனக்கு சமம் தானே. இப்ப ரெண்டையும் சமப்படுத்த போறோம், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ இங்க த்ரீ எக்ஸ்ல இருந்து ஐந்து வயசு கூட்டினா த்ரீ எக்ஸ் பிளஸ் ஃபைவ். அதே மாதிரி கம்பேரிசன் பண்றதுனால மகன்கள் கூடுதலை போல இரு மடங்கு. அப்ப டூ எக்ஸ் பிளஸ் பத்து. ஓகேவா? அப்ப எனக்கு இதுவும் இதுவும் எனக்கு என்னது? சமம் தான். இப்ப சமப்படுத்த போறோம். இப்ப என்ன வரும்? டூ எக்ஸ் பிளஸ் இருபது three x plus five. Okay, இப்ப என்ன ஆகும்? டூ எக்ஸ் வந்தா மைனஸ் ஆயிரும், ஃபைவ் வந்தா மைனஸ் ஆயிரும். அப்ப எக்ஸ் எக்ஸ் பதினைந்து. அப்ப எக்ஸ் மதிப்பு எவ்வளோ? பதினைந்து. நம்ம கொஸ்டின் கேட்டாங்க ராமனின் தற்போதைய வயது. இதுதானே தற்போதைய வயது, இதுதான் தற்போதைய வயது. இது என்னது? ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு. ஓகேவா? அப்போ ஒரு எக்ஸ் பதினைந்துனா ராமன் எவ்வளோ? மூணு எக்ஸ். அப்போ மூணு எக்ஸ் எனக்கு எவ்வளோ வரும்? நாற்பத்தி ஐந்து. ஓகேங்களா? அப்ப ராமனின் தற்போதைய வயது எவ்வளோ? நாற்பத்தி ஐந்து. ஓகேங்களா?